ஏரியின் கரை உடைந்ததால் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்ட விவசாய விளைபொருட்கள் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த சின்னவடவாடி கிராமத்தில் சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் வயலூர் ஏரி அமைந்துள்ளது. அவ்வாறு உள்ள வயலூர் ஏரியிலிருந்து உபரி நீர் செல்லக்கூடிய வழியில் தமிழக அரசின் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதிதாக ஏரியை வெட்டி இருந்தனர். இந்நிலையில் தொடர் கனமழை காரணமாக வயலூர் ஏரி முழு கொள்ளளவு எட்டி உபரி நீர் வெளியே சென்று கொண்டுள்ளது. அவ்வாறு வெளியே செல்லும் உபரி நீர் புதிதாக வெட்டப்பட்ட ஏரியிலும் சென்று நிரம்பிய நிலையில் கரையை பலப்படுத்தாமல் பேரளவிற்கு பணி செய்யப்பட்டிருந்ததால் கரை உடைந்து காற்றாற்று வெள்ளம் போல் ஏரிக்கு அருகாமையில் உள்ள சுமார் இருநூறு ஏக்கர் பல பரப்பளவில் பயிர் செய்யப்பட்டிருந்த நெல், கரும்பு, மணிலா, உளுந்து மற்றும் தோட்டப்பயிர்கள் என அனைத்தும் மூழ்கியது. இதனால் விவசாயிகள் கடும் மனவேதனை அடைந்து வருகின்றனர். ஏரி வெட்டுகிறோம் என்று கூறி கரையை பலப்படுத்தாமல் கடமைக்காக விருத்தாசலம் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் செய்ததால் தங்களது விவசாயம் அழிந்து விட்டதாக அப்பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டினர். குறித்து தமிழக வேளாண் துறை அதிகாரிகள் உரிய ஆய்வு மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர்.
எல்லாம் இது கொழுந்து மாதிரி இருக்குது, சூப்பராக இருந்தது நம்ம ஆடலாம். இந்த பாலத்தில் இந்த கலரே போடுற அதனால் போன வருஷம் வச்சு நாற்று வச்சு நாற்று வச்சு போயிடுச்சு.